ஓம் நம சிவாய. ஆஸ்ட்ரோ டிவி அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் 2024 தை மாதம் கடகம் ராசிக்கு உண்டான ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம். கிரகநிலை சஞ்சாரங்கள்: சுகஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், சப்தமஸ்தானத்தில் சனி, சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலை சஞ்சரிக்கின்றன. கிரகநிலை மாற்றங்கள்: 15/1/2024 அன்று சூரிய பகவான் ரணருண ஸ்தானத்தில் இருந்து கலத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 23/1/2024 அன்று சுக்கிர பகவான் கலத்திர ஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 4/2/2024 அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள்: கடமை உணர்வுடன் திட்டமிட்டு செயலாற்றுவதில் வல்லவரான கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் விருப்பங்கள் கைகூடி வரும். மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உங்களுக்கு அதிகரிக்கும். பயன் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பாராமல் நடந்த சம்பவங்கள் மூலம் நன்மை உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பெறுவீர்கள். எதிர்பாராத காரிய அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சல் இருக்கும். குடும்பத்தில் அமைதி காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலையாக இருக்கும். பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உறவினர்கள் வருகை இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் உங்களது ஆலோசனையை கேட்டு நடப்பார்கள். உங்களது செயல்கள் மூலம் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கூடும். பண வரவு திருப்தி தரும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள்லாம் குறையும். வேலை பளு குறைந்து காணப்படுவார்கள். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். திடீர் செலவுகள்லாம் உண்டாகும். அரசியல் துறையினருக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாகவே நடக்கும். மன கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் செயல்படுவீங்க. பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம் பூமி மூலம் லாபங்கள் கிடைக்க பெறுவீங்க. மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது மிகவும் நன்மையை கொடுக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதம். இந்த மாதம் அடுத்தவர்களின் பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள்லாம் தோன்றினாலும் அதை செயல்படுத்துவதில் உங்களுக்கு தாமதம் உண்டாகலாம்.
பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகும். கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டாலும் பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் ஆர்டர் தொடர்பான காரியங்களில் தாமதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் மற்றும் வேலை பளு இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் நன்மையையும் கொடுக்கும். உங்களுக்கு உண்டான பரிகாரம் விநாயக பெருமானை தீபம் ஏற்றி வணங்க கஷ்டங்கள் தீரும், வீண் அலைச்சல் குறையும், காரிய தடைகள் நீங்கும், பண வரவு கிடைக்க பெறும். இந்த மாதத்திற்கு உண்டான சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 24, 25. அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி 17, 18, 19. அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.